உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறத விட மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிறவங்கள நூறு சதவீதம் நம்பலாம்ங்க. நீங்கள் அதிகம் நல்லவர்களாக இருங்க, ஆனால் அதை நிரூபித்து கொண்டு இருக்காதீங்க. ஏன்னா நாம் எதை செய்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் உலகம் இது. நீங்கள் நேர்மையாக பேசி பாருங்க, எதிரிகள் வரிசையில் நீங்கள் தான் முதலிடமாக இருப்பீங்க. அவர்களுக்கு தகுந்தது போல பேசி பாருங்க, உறவுகள் வரிசையில் நீங்கள் தான் முதலிடம். எப்போ நாம் செய்த தவறை நாம் திருத்திக்கிறோமோ அப்போது நாம் நல்லவங்க தான். நாம் செய்த தவறை நாம் நியாயப்படுத்தக்கூடாது. உறக்கமும் இரக்கமும் அளவோடு தான் இருக்க வேண்டும். நன்றாக உறங்கினால் நீ சோம்பேறி, நல்ல இரக்கம் காட்டினால் நீ ஏமாளிதான். எந்த ஒரு சூழலிலும் நேர்மையை மட்டும் விட்டு விடாதீங்க. ஏனென்றால் ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். நாம் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் நம்மிடம் காசு இல்லைன்னா நாமளை ஒரு மனுஷனாவே மதிக்காது இந்த சமூகம். கழுத்தை நெரிக்கக்கூடிய துன்பம் வந்தாலும் ஆறுதலுக்கு யாரையும் தேடாதீங்க. ஏனெனில் அவர்களே ஒரு நாள் நம்முடைய கழுத்தை அறுக்கக்கூடிய கத்தியாய் மாறுவார்கள். நீ வாழ்வில் தடுமாறி நின்றபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களை ஒருபோதும் மறவாதே. அதே போல உன்னை வேடிக்கை பார்த்தவர்களையும் ஒருபோதும் மறவாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்காதீங்க. ஏன்னா கடன் இல்லைன்னா நாம் நிம்மதியாக வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.